நல்ல சூப்பரா ஒரு வத்த குழம்பு வச்சாச்சுப்பா. ஊருக்கு போயிட்டு கண்டதையும் தின்னுட்டு வந்துட்டோம். இங்க வந்தோடனே நல்லா நம்ம வீட்டில் பிடிச்ச மாதிரி ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். சுட சுட சோறு பொங்கியாச்சு, வத்த குழம்பு வச்சாச்சு, அப்பளத்தை மட்டும் பொரிச்சிட்டு சாப்பிட வேண்டியதான்.
லட்சுமி, இங்க பாரு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
ஏன் மனுஷா, என்ன தலையில இவ்வளவு பெரிய பழத்தை தூக்கிட்டு வரீரு?
ரோட்ல ஒருத்தன் போட்டு வித்துக்கிட்டு இருந்தான். நல்ல பெருசா இருந்துச்சா, விலையும் குறைய சொன்னான். அதான் வாங்கிட்டு வந்தேன்.
இப்ப எதுக்கு போய் வாங்கிட்டு வரீரு?
பிள்ளைகள வீட்டில் கிடக்காளுகள்ல, வெட்டி வச்சு குடு, திங்கட்டும்.
சரி, கையில என்ன மீன்?
ரோட்ல ஒரு மீன்காரன் வித்துக்கிட்டு இருந்தான். மீன் பார்க்க நல்ல பெருசா இருந்துச்சு. சரி வப்பியேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
மீன் வாங்குறேன்னு முதல்ல போன் அடிச்சு சொல்லியிருக்க வேண்டியதானே? இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு வத்த குழம்பு வச்சு சோறு பொங்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்ப போய் மீனை தூக்கிட்டு வரீரு.
மீனை பார்த்த உடனே திங்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
இன்னைக்கு என்ன லீவா போட்டிருக்கீரு?
இல்லை லட்சுமி, நான் கிளம்பிடுவேன். நீங்க வச்சு தின்னுங்க, நான் ராத்திரி வந்து தின்னுக்கிடுதேன்.
ராத்திரி திங்கத்தான் அவசரமா தூக்கிட்டு ஓடி வந்தீராக்கும்.
இன்னைக்கு வையி, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு நாளைக்கு வையி. எதுக்கு கத்திட்டு கிடக்க?
அதுக்கு இல்லைங்க, இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு குழம்பெல்லாம் வச்சு முடிச்சேன். இப்போ தான் சரி கொஞ்ச நேரம் உட்காருவோமேன்னு பார்த்தா மீனை தூக்கிட்டு வந்து நிக்கீரு. இப்போ இதை வேற கழுவணும்ல.
சரி, நான் வேணா திருப்பி கொண்டு கொடுத்துட்டு வந்துடட்டா? அந்த மீன்காரன் அந்த ரோட்டில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா, திருப்பி கொண்டு கொடுப்பீரு. அதை வாங்கிட்டு வந்துட்டீருல்ல, வைங்க.
நல்லா இருக்கேன்னு பார்த்து வாங்கிட்டு வந்தேன். அது ஒரு தப்பா?
ஒரு ஃபோன் அடிச்சு கேட்க வேண்டியதானே?
ஃபோனை வீட்டில் போட்டுட்டு போயிட்டேன். சார்ஜ் இல்லாமல் கிடந்துச்சுல்ல, சார்ஜ் போட்டு வச்சுட்டு போயிட்டேன். அதான் கேட்க முடியல.
சரி விடுங்க, மீனை வச்சிருவோம். முதல்ல மண்டை மேல இருக்கிற பழத்தை இறக்கி கீழே போடுங்க.
ஆ சரி லட்சுமி.
மீன் நல்லா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிலோ தேரும் போல, பெரிய மீனெல்லாம் இருக்கு.
பார்த்தேன், பெருசாக இருந்துச்சு, நல்ல மீனாகவும் இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தேன். இது வவ்வா மீன் தானே?
ஆமாங்க, வவ்வா மீன் தான். இது பொரிச்சா நல்லா டேஸ்டா இருக்கும்.
சரி, அப்போ பிள்ளைகளுக்கு பொரிச்சு கொடுத்துரு. நான் ஆபீஸுக்கு கிளம்பட்டா?
சரிங்க, கிளம்புங்க. மீன் திங்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். இதை போட்டு வெட்டணுமே, அதுக்கு தானே சரியா இருக்கு.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுத்தி வர ஆசை.
ஏ அப்பா, படுத்திருக்க ஸ்டைல பாருங்க மக்களே.
சேற்று வயல் ஆட நாத்து நட ஆசை, மீன் பிடித்து மீண்டும் ஆற்றில் விட ஆசை.
எத்தை என்ன செய்வீங்கோ?
என்னடி என்ன இங்கிட்டு இருந்து வர?
நான் வர்றது இருக்கட்டும், நீங்க என்ன ஃபேனை கொண்டு வந்து வெளியே வச்சுட்டு இங்க ரோட்ல படுத்து கிடக்கீங்க?
ரோடாட்டி இது வீட்டு வாசப்படி.
அதான் கேட்கேன், எதுக்கு வாசப்படியில வந்து படுத்து கிடக்கீங்க? வீட்டுக்குள்ள கிடக்க வேண்டியதானே?
வீட்டுக்குள்ள இருக்க முடியுதா? ஒரே வெக்கையா இருக்கு. இங்கே தான் லேசாக காற்று வருது, அதான் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாத்தே, இந்த வாரம் கத்திரி வெயில் வேற வருது.
இப்போ மட்டும் என்ன வெண்டைக்காய் முருங்கைக்காய் வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு? கத்திரி வெயில் வர்றதுக்கு இப்பவுமே வெயில் கிளி கிளின்னு கிளியுது.
எத்தே, மாசத்துக்கு ஒரு தடவை நிலாவுக்கு அமாவாசை வருது இல்லத்தே, அதே மாதிரி சூரியனுக்கு எதுவும் அமாவாசை அப்பாவாசைன்னு வராதோ?
எதுக்கு மருமோளே?
அப்ப தானத்தே சூரியன் வராது, லீவ் விட்டுரும்ல, அதுக்கு தான் கேட்கேன்.
உன் புத்திசாலித்தனத்துக்கு நீ இங்கே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
ஆமாத்தே, அமெரிக்கால இருக்க வேண்டிய ஆளுன்னு தானே சொல்ல வரீங்க?
அமெரிக்கா இல்லை மருமோளே, மெண்டல் ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டிய ஆளுன்னு சொல்ல வந்தேன். வாயை ரொம்ப பொழக்காத, எலி எதுவும் உள்ள போயிட போகுது.
போங்கத்தே, நீங்க என்னைய ரொம்ப கிண்டல் அடிக்கீங்க.
நான் கிண்டல் அடிக்காம உன்னை வேற யார் கிண்டல் அடிப்பா?
நானே வெயிலுக்கு பயந்து வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நெட்டச்சி வேற வாங்க வெளியே போகணும்னு கூப்பிட்டா போகணுமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
வீட்டில் இருந்தால் மட்டும் வெட்டியா முறிக்க போற? எல்லா வேலையும் நான் தானே செய்ய போறேன். நீ போயிட்டு வா.
எத்தை, அடிக்கிற வெயிலுக்கு பசுமாடே எரும மாடு கலர்ல மாறிக்கிட்டு இருக்கு. நான் வெளியே போனேன்னா கருப்பாயிட்டா என்ன செய்ய?
கருப்பாயிட்டேன்னா கவலைப்படாத, அதுக்கும் ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன ஐடியா தே, அதை சொல்லுங்களேன்.
ஒத்த ரோசா ஒத்த ரோசான்னு கூப்பிடுதேன்ல, இனிமே கருவண்டு கருவண்டுன்னு கூப்பிடுதேன்.
மீன் பரவாயில்ல, நல்ல ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. மத்தியான சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு இந்த மீனை போட்டு கழுவுற கொடுமை இருக்கே, எரிச்சலா இருக்குப்பா. இவ்வளவு பெரிய மீனெல்லாம் வாங்கினா கடைக்காரன்ட்டே வெட்டி தானே வாங்கிட்டு வந்துடணும். நம்ம போட்டு வெட்டிட்டு கிடக்க கூடாது. அவர் கடைக்காரன்ட்டே வெட்டி வாங்கிட்டு வந்திருந்தாருன்னா நான் அழகா மசாலா தடவி பொரிச்சு வச்சுட்டு வேலையை பார்த்துருப்பேன். இப்ப போட்டு வேலையா கிடக்கு, எரிச்சலா இருக்குப்பா. எப்பா, மீனை வெட்டி முடிச்சாச்சுப்பா, வேலை முடிஞ்சிட்டு. இன்னும் கழுவிட்டோம்னா அவ்வளோதான். அதுக்கு அடுத்து போய் கொஞ்சம் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் பொரிச்சு வச்சிட வேண்டியதான்.
லட்சுமி, வேலை முடிஞ்சிட்டா?
ஆமாத்தே, முடிஞ்சிட்டு.
குழம்பு வேணா ராத்திரி வச்சுக்கிட வேண்டியதானே, இப்போ போட்டு சோறு பொங்கிட்டல, அதை சாப்பிட்டுருக்கலாம்ல.
அந்த ஞாபகமே இல்லத்தே, நான் பாட்டுக்கு அவளத்தையும் வெட்டி கழுவிட்டேன். சரி, இப்போ என்ன செய்ய, மீன் குழம்பு வச்சிருவோம் தே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ வத்த குழம்பு வச்சுட்டல, அதை என்ன செய்ய?
வத்த குழம்பு சுட வச்சு வச்சு நாளைக்கு சாப்பிட்டுக்கிடுவோம்.
அப்படி சொல்லுதியா? சரி, அப்போ வச்சிருவோம்.
சரி தே, நான் போய் தேங்காய் எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணுதேன்.
தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுட்ட மட்டி, நீ வந்து மீனை மட்டும் போட்டு குழம்பு வைக்க வேண்டியதான்.
அப்படியா தே, நல்லதா போச்சு. இருங்க, அந்த மீனை ஒரு அலசு மட்டும் அலசிட்டு வாரேன்.
சரி, நீ மெதுவா வா, நான் போய் இந்த தர்பூசணி பழத்தை வெட்டி வைக்கேன். வந்து தின்னுட்டு வேலையை ஆரம்பி.
எத்தே, நீங்க சாப்பிடுங்க தே, பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. மாமா இருக்காரா, அவருக்கும் கொடுங்க. நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் அந்த வாரேன்.
ஆ சரி லட்சுமி, நான் போய் பிள்ளைகளுக்கு வெட்டி கொடுக்கேன், நீ சீக்கிரம் வா.
இந்த வெயிலுக்கு தர்பூசணி பழம் தின்னா நல்லா தான் இருக்கும். சரி, நம்மளும் போய் தின்னுட்டு வேலையை பார்ப்போம்.
திடீர்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த ஊருக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. இங்க எங்க போய் தங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கே. இந்த ஒருத்தர் வாராரு, இவர்கிட்ட கேட்போம். ஹலோ ப்ரோ, கொஞ்சம் நில்லுங்களேன்.
என்ன தம்பி, என்ன வேணும்?
என்ன, நான் இந்த ஊருக்கு புதுசா வேலையை மாத்தி வந்திருக்கேன். எனக்கு தங்குறதுக்கு ஏதாவது இடம் இருந்தா சொல்லுங்களேன்.
தங்குறதுக்கு இடம் வேணும்னா எனக்கு என்ன தெரியும்?
நீங்க இந்த ஊருக்கார் இல்லையா?
நான் இந்த ஊருக்காரர் தான்ப்பா, ஆனால் எனக்கு இடம்லாம் தெரியாது. நீ ஊர் தலைவர்கிட்ட தான் கேட்கணும்.
தலைவரா? அது யாரு? அவர் எங்க இருப்பாரு?
அவர் அவர் வீட்டில் தான் இருப்பாரு.
அவர் வீடு எங்க இருக்கு?
எப்பா திடீர்னு ஊருக்குள்ள புதுசா வந்திருக்கேங்க, தலைவர் வீட்டெல்லாம் சொல்ல முடியாதுப்பா. நீ யாரு?
வேலை டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு அதான் திடீர்னு வர வேண்டியதா போச்சு.
என்னப்பா ராமு, யார் இந்த பையன்? என்ன பிரச்சனை? தலைவர் என்னாச்சி, நீங்களே வந்துட்டீங்களா? இந்த பையன் உங்களை தான் தேடி சுத்திக்கிட்டு இருக்கான். என்ன தேடியா? யாருப்பா நீ?
நீங்க தான் இந்த ஊர் தலைவரா?
ஆமாப்பா, யாரு நீ?
அண்ணாச்சி, நான் ஊட்டியில இருந்து வந்திருக்கேன். வேலையை எனக்கு மாத்திட்டாங்க. திடீர்னு இந்த ஊருக்கு வர வேண்டியதா போச்சு. தங்குறதுக்கு ஏதாவது ஒரு இடம் வேணும்.
ஊட்டியில இருந்தா? நாங்க இன்னைக்கு காலையில தான் ஊட்டியில இருந்து வந்தோம். நீ எப்போ வந்த?
நீங்களும் ஊட்டிக்கு வந்தீங்களா? எனக்கு தெரியாது, நான் வேலைக்காண்டி வந்திருக்கேன்.
எங்கப்பா வேலை செய்யுத? எந்த கம்பெனி?
கம்பெனி பக்கத்து ஊர்ல இருக்கு. அங்க ஒன்றும் தங்க வசதி இல்லை. அதான் இந்த ஊருக்கு போன்னு எல்லாரும் சொன்னாங்க. அதனாலதான் இங்க வந்தேன்.
சரி, இப்போ என்ன வேணும் உனக்கு?
ஏதாட்டும் ஒரு வீடு இல்லைன்னா ரூமு ஏதாட்டும் இருந்தா வசதியா இருக்கும், தங்கிக்கிடுவேன்.
வீடு வாடகைக்கு கிடைக்கும்பா, யார்கிட்டயாவது கேட்டுப்பாரு.
அண்ணாச்சி, புதுசா ஊருக்கு வந்திருக்கேன். யார்கிட்ட போய் கேட்க? நீங்க ஏதாட்டும் உதவி செய்யுங்களேன்.
பார்க்க நல்லா படித்த பிள்ளை மாதிரி இருக்க, வேலைக்கு போறேன்னு வேற சொல்லுத. எங்கள் ஊரில் வீடெல்லாம் அப்படி ஒன்றும் பெருசு பெருசாக இருக்காதுப்பா, எல்லாம் சின்ன சின்ன வீடாக தான் இருக்கும். உனக்கு சரிப்பட்டு வருமா?
ஒரு ரூம் இருந்தா போதும் அண்ணாச்சி, நான் தங்கிக்கிடுவேன்.
அப்படியா? சரிப்பா, ரெண்டு மூணு வீடு இருக்கு பாரு, உனக்கு எது பிடிக்குதோ அங்கே தங்கிக்கோ. ஆனால் வாடகையெல்லாம் கரெக்டாக கொடுத்துடணும்.
சரி அண்ணாச்சி, அதெல்லாம் கொடுத்துருவேன்.
சரி இரு, என் அசிஸ்டண்ட் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ஃபோன் அடித்து சொல்லுதேன், அவன் வந்து உனக்கு வீட்டை காட்டுவான்.
ஆ சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். அண்ணாச்சி, யார் என்னன்னு தெரியல, திடீர்னு வந்து நிற்கான், நீங்களும் வீடு கொடுக்கீங்க. பார்க்க நல்ல பையனாத்தான் தெரியுறான், ஒன்றும் பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்க. எதுக்கும் விசாரிச்சிருவோம். ஆதார் கார்டெல்லாம் வாங்கி வச்சுட்டு தான் வீட்டை கொடுப்பேன். சரி அண்ணாச்சி, அப்படியே செய்யுங்க, நான் போயிட்டு வரேன். ஆட்டும் தம்பி, போயிட்டு வாங்க. என் கூட வாப்பா, அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி விடுதேன். எத்தை என்ன யாருக்கு வந்து தலைவிதியோன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
பேசாம போயிருட்டி, கடுப்பை கிளப்பிக்கிட்டு இருக்காத.
எத்தை சோறு குழம்பு எதுவும் காய வைக்கணுமா தே? சொல்லுங்க, நான் போய் காய வச்சுட்டு வரேன்.
நீ காலையில காய வச்சதே போதும், இடத்த காலி பண்ணு.
வேற ஒன்றும் காய வைக்க வேண்டாமா?
நீ ஒரு அணியும் புடுங்க வேண்டாம் டி, இடத்த காலி பண்ணா போதும்.
அப்போ நான் போயிட்டு வரட்டா?
எங்க போ போற?
நீங்கள் தான் இடத்த காலி பண்ண போதும்ட்டீங்கல்ல, நான் எங்கேயோ போகிறேன், உங்களுக்கு என்ன?
எங்க போறேன்னு சொல்லிட்டு போ. பிற ராமு வந்து கேட்டனா என்ன பதில் சொல்ல?
மாலாக்கா கூட வெளியே போகிறேன்.
நல்ல கூட்டாளி வந்து சேர்ந்தா என் நேரம் ஊர்க்காடு சுத்திக்கிட்டே அலைவாளுக.
நீங்கள் தான் வீட்டில் ஒரு வேலையும் செய்ய வேண்டான்ட்டீங்கல்ல, வீட்டில் சும்மா தானே இருக்க போகிறேன். அதுக்கு பதிலாக அவங்கள போய் பார்த்துட்டு வரேன். நானும் மாலாக்கா சிம்ரன் மூணு பேரும் சேர்ந்து வெளியே போகிறோம்.
வெளியே என்ன எங்க போயிட போறீங்க? இந்த ஊர்ல இருக்கிற நாலு தெருவு தானே சுத்தி சுத்தி அலைவீங்க.
ஆமாம், நாலு தடவை தான் சுற்ற போகிறோம். ஏன் நீங்கள் வந்து சுற்றி பாருங்களேன். வெயிலுக்குள்ளே போய் நாலு தடவை சுற்றி பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு.
இப்போ என்னத்துக்கு போகணும்னு கேட்கேன். வெயிலுக்குள்ள சுத்த போகணுமா? போறது ரொம்ப அவசியமா?
ஆமாத்தை, ரொம்ப அவசியம்தான். வீட்டில் தான் ஒரு வேலை இல்லையே. நான் போயிட்டு வரேன்.
ஆமா, ராமுக்கு இன்னைக்கு லீவு தானே, அவன் எங்க போனான்?
லீவு தானே, சும்மா தானே இருக்கேன், போய் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆளாளுக்கு ஒவ்வொரு திசைக்கு போங்க, நான் மட்டும்தான் இந்த வீட்டில் கிடந்து எல்லா வேலையும் செய்யணும்.
நீங்களும் அப்படியே சுற்றிட்டு வர வேண்டியதானே, நானா வேண்டானே?
இந்த பியாச்சு மட்டும் இல்லைன்னா உன்னைய நாய் தூக்கிட்டு போயிரும். கிளம்பு.
பேச்ச வச்சு தான் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன செய்ய, போயிட்டு வரேன்.
மாசமா இருக்கோன்னு கொஞ்சமாட்டு மனசாட்சி இருக்கா? இவ பாட்டுக்கு சுத்திக்கிட்டு அலையுதா. வயிற்றுக்குள்ள ஒரு பிள்ளை இருக்கே, நம்ம பேசாம வீட்டுல கிடந்து ரெஸ்ட் எடுப்போமே, இந்த அக்கறையே கிடையாது. சரி, இவட்ட பேசி என்ன செய்ய? நம்ம சொன்னா கேட்டறவா போறா? ஏதாட்டும் இவளை சொல்லிட்டோம்னா இவ புருஷங்கார சண்டைக்கு வருவான். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம்.
மருமகளே, மீன் குழம்பு நல்ல தேனா இருக்குமா.
அட கடவுளே, இனிப்பாவா இருக்கு. சீனி எதுவும் நான் போடலையே, எப்படி இனிப்பாச்சு?
சீனி போட்டியா? நான் நல்லா இருக்குங்கிறது தான் அப்படி சொல்லுதேன். நீ என்ன நினைச்சுக்கிட்டு பேசுத?
நல்லா இருக்குன்னு சொல்லுதீங்களா? நான் கூட பயந்துட்டேன். இந்த பையன் இன்னைக்கு லீவ் போட்டிருக்கலாம்ல, மீனை வாங்கி கொடுத்துட்டு ஓடிட்டானாக்கும். ஆமாத்தே, ஆபீஸ்ல ஏதோ முக்கியமான மீட்டிங் இருக்கா, இன்னைக்கு கண்டிப்பா வந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டாங்களாம், அதான் போயிட்டாரு. சரி, அவனுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான், நம்ம திம்போம், மிச்சம் இருந்தா ராத்திரி வந்து திங்கட்டும். ஏ பிள்ளைகளா, என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்க டீ. ஏமா ரொம்ப சூடா இருக்குமா, ஆறணும்னு சாப்பிடுதேன். சுட சுட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், சாப்பிட்டு பழகுங்க. ஏமா வெளியே ஒரே வெயிலா அடிக்கி, வீட்டுக்குள்ளேயும் வெக்கையா இருக்கு. சுட சுட சாப்பாட்டை கொடுத்துட்டு சாப்பிடுதேன், எப்படி சாப்பிட முடியும்? கொஞ்ச நேரம் போரு. ஃபேன் ஓடுதுல டீ, சோறு ஆறிரும், சாப்பிடு. ஏண்டி சொல்ல மாட்டேன்? விட்டா கக்கூஸ்ல கூட ஏசி போட சொல்லுவீங்க. மஞ்சு, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு பெட்ரூம்ல போய் உட்காந்துக்கிடுவோம், அங்கதானே ஏசி இருக்கு, சரியா? இந்த வெயிலுக்கு இப்படி சொல்லுவீங்களே டி, இன்னும் ஒரு மாசத்துக்கு கத்திரி வெயில் வேற இருக்கே, என்ன செய்வீங்க? வெயில் மண்டை பழக்குமே. நாங்க வெளியே போனா தானே, நாங்க வீட்டுக்குள்ளே இருந்துக்கிடுவோம். பாப்போம் பாப்போம், வெளியே போகாம எப்படி இருக்கீங்கன்னு பாப்போம். வெளியே போகவே மாட்டோமா, போறதா இருந்தா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலதான் போவோம். இப்ப தான் வெளியே போக மாட்டேன் நீங்க. சரி பிள்ளைகளா, அம்மா கூட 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 பேசிக்கிட்டு இருக்காதீங்க, சோத்தை சாப்பிட்ற வழியை பாருங்க. உங்களுக்கெல்லாம் வத்த குழம்பு போட்டிருக்கணும் டி. இன்னைக்கு வத்த குழம்பு தான் வச்சேன். உங்க அப்பா என்னமோ மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு, அதனால தப்பிச்சீங்க. இல்லைன்னா இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் வத்த குழம்பு தான். நல்ல வேலை தப்பிச்சேன். எப்பா எனக்கு அந்த வத்த குழம்பே பிடிக்காது. வத்த குழம்பு வச்சு சூடு பண்ணி வச்சிருக்கேன், நாளைக்கு அதான் தருவேன். என்னது, மீன் வாங்கிட்டு வர சொன்னீங்களா?
பாத்தியா, அந்த மனுஷன் என்னை ஏமாத்திருக்காரு. வர்ற வழியில மீனை பார்த்தேன், அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன்னு பொய்யில சொல்லியிருக்காரு. எல்லாம் நாங்க போட்ட திட்டம் தான்மா. இருக்கட்டும் இருக்கட்டும், அந்த மனுஷன் வரட்டும், சாயந்தரம் பேசிக்கிட்டுதே. மஞ்சு, நாளைக்கு கறி வாங்க சொல்லுவோமா, எறா வாங்கிட்டு வர சொல்லுவோமா? அப்பாட்ட சொல்லி நல்ல விளக்கமாறு வாங்கிட்டு வர சொல்லுங்கடி. அப்பதான் உங்க மூணு பேரையும் வச்சு தோலை உரிக்க முடியும்.
ஊருக்கு போயிட்டு வந்து பேக்கில் இருந்து துணியை பூரா அள்ளி கீழே போட்டாச்சு. இதெல்லாம் அழுக்கு துணி. இந்த இருக்கிறதெல்லாம் மடித்து வச்சிருக்கிற துணி பூரா ஒன்றும் போடவே இல்லை. சும்மா கொண்டு போயிட்டு சும்மா கொண்டு வந்திருக்கு. எல்லாம் விஜய் துணி தான். அவன் எங்கே சட்டையை மாற்றி மாற்றி போடுதான். ஒரே துணியை போட்டுக்கிட்டு அலையுதான். ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு கிடச்சா போதும், அது கிளியிற வரைக்கும் அதையே போட்டு தரைக்க வேண்டியது.
நல்ல வேலை இந்த ராணி தனியா தான் இருக்கா. இவகிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டு ஒரு சட்டியில குழம்பையும் வாங்கிட்டு போயிட வேண்டியதான். ராணியக்கா, என்ன செய்வீங்க?
வாட்டி ராதா, என்ன திடீர்னு இந்த பக்கம்?
ஒண்ணும் இல்ல ராணியக்கா, உங்களை பார்த்துட்டு போமேன்னு வந்தேன்.
ஒரு வாரமாக கூட தானட்டி இருந்த, இன்னைக்கு என்ன திடீர்னு பார்க்க வந்திருக்க?
ஒண்ணும் இல்ல ராணியக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நானும் ஒரு நாலு அஞ்சு நாளா நினைக்கேன், சொல்லவே முடியாம போயிருது. அதை இன்னைக்கு சொல்லிருவோமேன்னு வந்துட்டேன்.
ஆமாட்டி, டூரில் வச்சு ஏதோ சொல்லணும் சொல்லணும்னு வந்தல்ல. சரி உட்காரு, என்ன விஷயம்னு சொல்லிட்டு போ.
ஆட்டும் ஆட்டும் உட்காருதே.
கையில் என்ன கிண்ணத்தை தூக்கிட்டு வந்திருக்க? கிண்ணத்தில் எதுவும் கொண்டு வந்திருக்கியோ? எனக்காண்டி செஞ்சு கொண்டு வந்தியா?
ஆமா, செஞ்சு கொண்டுட்டு வாரேன். நானே கொஞ்சோண்டு குழம்பு வாங்கிட்டு போமேன்னு வந்தேன், இவ வேற.
சொல்லுட்டி, என்ன தனியாக பேசிக்கிட்டு இருக்க?
அதாக்கா முக்கியம். இருங்க, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிடுறேன். வேற யாராட்டும் வந்துட்டா சொல்ல முடியாது.
அப்படி என்னட்டி முக்கியமான விஷயம் தனியாக பேசுகிற அளவுக்கு?
முக்கியமான விஷயம்தான். இல்லைன்னா எதுக்கு இத்தனை தடவை உங்களை தேடி தேடி அலைய போறேன்?
சரி சீக்கிரம் சொல்லு.
எல்லாம் உங்க மகனை பத்தின விஷயம்தான்.
ஏன் அவனை பற்றின விஷயமா? இப்போ நான் பேசிக்கிட்டு இருந்தேனே அதை வச்சு சொல்லுதியோ? ஒரே ஜீன்ஸ் பேண்டை ஒரு வாரத்துக்கு போட்டுக்கிட்டு அலையுதான், அழுக்கு பிடிச்சி போய் நாற்று அடிச்சு போய் கிடக்கு. அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஊருக்குள்ளே சொல்லிடாத, மானம் போயிரும்.
சீ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது வேற விஷயம்.
வேற விஷயம்னா என்னது?
உங்க மகன் அந்த இளிச்சக்கா இருக்காங்கல்ல, அவங்க பிள்ளை பின்னாடி சுத்திக்கிட்டு அலையுதான்.
என்னட்டி சொல்லுத? அந்த பிள்ளை வெளியூர்ல எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கு.
அந்த பிள்ளை வெளியூருக்கு போய் படிக்க போனதுக்கு காரணமே உங்க மகன் தான்.
என்ன சொல்லுத? ஒன்றும் புரியலையே.
உங்க பையனும் அந்த பிள்ளையும் காதலிக்காகலாம்.
என்னட்டி சொல்லுத? இதெல்லாம் எப்படி நடக்கும்?
நீங்க இப்படி அப்புறாணியா இருந்தீங்கன்னா எப்படி இதெல்லாம் தெரியும்? ஊருக்குள்ள ரொம்ப நாளா இந்த விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
அப்படியாட்டி, எனக்கு தெரியாம போயிட்டே.
நீங்க எல்லாரையும் ஒரே மாதிரி நம்பி இருந்தீங்க, அதுதான் பிரச்சனையே.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
உங்களுக்கு மட்டும்தான் தெரியல, இந்த ஊருக்கே தெரியும்.
அப்படியாட்டி, எனக்கு மட்டும்தான் தெரியலையா?
ஆமா, உங்க மகன் அந்த பிள்ளையும் ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் ஒன்னாதான் நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் உடந்தையா இருக்கிறது அந்த இளிச்சவாதான்.
என்ன சொல்லுத? இழிச்சவ உடந்தையா இருக்காளா?
ஆமா, பணக்கார பையன்ல, பிள்ளைய அப்படியே செட்டில் ஆக்கி விட்டுறலாம்ல, அதுக்காண்டி தான் செய்யுதாளுக.
இரு, எங்க வீட்டுக்கார் வரட்டும், அவர்கிட்ட சொல்லுதேன்.
உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொன்னா மட்டும் என்ன நடக்க போகுது?
அவர் சத்தம் போடுவாரு.
சத்தம் போட்டா கேக்குற மாதிரிலாம் இல்ல. அந்த பிள்ளை கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்கு, கொஞ்ச நாளைக்கு ஹாஸ்டல்ல போய் இருக்கு, பிறகு மறுபடியும் வருது. உங்க மகன் போய் சுடிதார்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்கா, ரெண்டு பேரும் நின்று பேசிக்கிட்டே இருக்காங்க. சாக்லேட் வாங்கிட்டு போய் கொடுக்கா. டூர்ல கவனிக்கலையோ, ரெண்டு பேரும் தனியா நின்று போட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்களே.
ஐயையோ, நான் பார்க்கலையேட்டி, இதெல்லாம் நடக்காக்கும்.
ஊர் உலகம் தெரியாம இருக்காதீங்கம்மா. வீட்டுக்குள்ள என்ன நடக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி ஆட்களெல்லாம் இப்பவுமே கண்டிச்சு வைக்கணும், இல்லைன்னா பெரிய கேஸ் ஆயிரும். நீங்க பாத்துக்கோங்க, உங்க பிள்ளை வாழ்க்கையை நீங்க தான் காப்பாத்தணும். இவளுகெல்லாம் எங்கேயாவது இருந்து பஞ்சம் பிழைக்க வருவாளுக. வந்த இடத்துல பெரிய பணக்கார பையனா பார்த்து உசார் பண்ணிட்டு போயிருவாளுக. நம்ம தான் பிறகு கஷ்டப்படணும்.
என்னென்னமோ சொல்லுதியேட்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
நம்மளாம் ஒரு ஊருக்காரவங்க பாத்தீங்களா? என்ன இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும்ல. எனக்கு மனசு கேட்கல, நீங்க கஷ்டப்படுவீங்களே, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதே நினைச்சுதான் ஓடி ஓடி சொல்றதுக்கு அலைஞ்சேன். அன்னைக்கே வந்தேன், நானும் செல்வியும் சேர்ந்து வந்தோம் பாத்தீங்களா? தலைவர் அண்ணாச்சி வந்து தடுத்துட்டாரு, அதனால சொல்ல முடியல. பிறகு ராத்திரி ரெண்டு மூணு தடவை வந்து பார்த்தேன், நீங்க நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க ரூம்ல, அதனால போயிட்டேன். சரி இப்ப மாட்டு சொல்லிருவோமேன்னு வந்தேன்.
அப்படியாட்டி, சரி, இனிமே நான் பார்த்துக்கிடுதேன்.
இதெல்லாம் முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிடணும்க்கா, இப்படியே விட்டு வைக்க கூடாது. பிறகு நம்மளுக்கு தான் பெரிய பிரச்சனை ஆயிரும். அவளுக்கு வந்து சொத்துல பங்கு கேட்டுக்கிட்டு நிப்பாளுக, அதெல்லாம் கொடுக்க முடியுமா?
நீ சொல்றது சரிதான் டி, நான் அப்படிலாம் விட்டுற மாட்டேன். என் சொத்து எப்படி அந்த இளிச்சவளுக்கு அவ பிள்ளைக்கும் எழுதி கொடுப்பேன்?
பார்த்து சூதானமா நடந்துக்கோங்கக்கா. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். பிறகு உங்க பாடு, உங்க வீட்டுக்காரு பாடு.
ஐயோ, என் மவன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு அலையுதானோ? அவன் மைனர் மாதிரி வெளியே அலையும் போதே நினச்சேன் இப்படித்தான் ஏதாட்டும் ஒன்று பண்ணிட்டு வருவான்னு. ஐயோ, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே, இப்படி பண்ணிட்டானே.
நம்ம பிள்ளை மேல தப்பு கிடையாதுக்கா, அவளுகளை சொல்லணும். அவளுக தான் அப்படியே மயக்கிறதாளுக.
ஏதாட்டும் ஒன்று பண்ணுதேன், நான் சும்மா இருக்க மாட்டேன். அந்த இளிச்சவளையும் அவன் மவளையும் எப்படியாட்டும் ஊரை விட்டு விரட்ட பார்க்கேன்.
அதை செய்யுங்க முதல்ல. அதுக்கு தான் நான் வந்தேன். உங்ககிட்ட சொல்லாத வேலை நடக்கும். எப்படியாட்டும் ஊரை விட்டு விரட்டிருங்க, அப்பதான் இவளுகெல்லாம் சரிப்பட்டு வருவாளுக.
சரி டி, இனிமே நான் கவனமாக இருந்து பார்த்துக்கிடுது என்ன.
சரி ராணியக்கா, நான் வந்த வேலை முடிஞ்சிட்டு சரி உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருவோமேன்னு தான் வந்தேன். குழம்பு வச்சிட்டீங்களா?
வச்சிட்டேன் டி, நாட்டுக்கோழி குழம்பு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, நான் குழம்பு வச்சிட்டேனே.
நாட்டுக்கோழி குழம்பா நல்லா இருக்குமே, கிண்ணத்துல கொஞ்சோண்டு தாங்களே.
இருட்டி, போய் எடுத்துட்டு வரேன்.
ராணியக்கா, குழம்பு கேட்கலன்னு எதுவும் தப்பா நினைக்கலல்ல?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல டி. நான் நல்லா இருக்கணும்னு நீ வீடு தேடி வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கு கொஞ்சோண்டு குழம்பு தர மாட்டேனா? இரு, போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா, போய் எடுத்துட்டு வாங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி விட்டு உசு பேத்தி விட்டாச்சு. இனிமே இந்த ராணி சும்மா இருக்க மாட்டா. போய் எப்படியாட்டு இளிச்சக்கா கூட சண்டை போடுவா, அவளை ஊரை விட்டு விரட்டிடுவா. நம்மளுக்கு அதானே வேணும். அந்த கூட்டத்துல இருந்து ஒவ்வொருத்தையவா பிரிச்சிடணும். இந்த ராதா ஒரு விஷயத்த கையில எடுத்துட்டான்னா அதை முடிக்காம விட மாட்டா. நாட்டுக்கோழி குழம்பு நல்ல ருசியா இருக்கும். எத்தனை வீட்டுல போய் குழம்பு கேட்டேன், எவ்வளாட்டு தந்தாளா? ஒருத்தியும் தரல. நல்லா இன்னைக்கு எனக்கு கோழி குழம்பு கிடைச்சிருக்கு.
ராதா, கோழி குழம்பு பூரா பூனை தின்னுட்டு போயிட்டு போல. சட்டி வெறும் சட்டியா கிடக்கு. ஊருக்கு போறதுக்கு முன்னால வச்ச ரசமும் ஊறுகாயும் இருக்கு, கொண்டு வரட்டா? ஊருக்கு போயிட்டு இப்பதான் வந்தோம். வீட்டில் நிம்மதியா இருக்க முடியுதா? என் தம்பிக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த குப்பை பிள்ளை ஃபோன் அடிச்சிட்டா. சரி, போய் பார்த்துட்டு வந்துருவோம். என்ன வெயில் அடிக்கி மனுஷன் கறிக்கட்டையாயிருவான் போல.
ஐ, என் மாமியார் போறாங்க, அவங்க கிட்ட ஏதாட்டு பேசுவோம். ஆண்டி கொஞ்சம் நில்லுங்களே.
யாரது வெயிலுக்குள்ள கண்ணையே தெரிய மாட்டேக்கே?
நான் தான் ஆண்டி, நிம்மி.
நிம்மியோ அம்மியோ, யாருமா நீ?
ஆண்டி என்னைய தெரியலையா? நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன், உங்க கூட டூருக்கு வந்தேனே.
அது எப்படி எனக்கு தெரியாம இருக்கும்? என் மவன் வாழ்க்கையை கெடுக்க பாக்குறவளாச்சே, உன்னை என்னால மறக்க முடியுமா?
ஆண்டி என்னைய தெரியுதா?
ஆ, கொஞ்சம் கொஞ்சம் லேசா தெரியுதுமா. என்ன வேணும்?
ஆண்டி டூருக்கு வரும்போதே பார்த்தேன், நீங்க ரொம்ப நல்லவங்களா இருந்தீங்க, அதான் உங்ககிட்ட பேசுவோமேன்னு வந்தேன்.
அப்படியாம்மா, சரி. என்கிட்ட என்ன பேசணும்?
ஆண்டி நான் ரொம்ப நல்ல பிள்ளை ஆண்டி, நல்லா நிறைய சம்பாதிக்கிறேன்.
அது எதுக்குமா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க? மனுஷி வேகாத வெயிலுக்குள்ள வெளியே போய்கிட்டு இருக்கா, இப்ப கூப்பிட்டு சொல்ற விஷயமா இது? பாத்தீங்களா டி, இந்த பிள்ளை எப்படி பேசுதுன்னு?
ஆரஞ்சு மண்டை அம்மாவை கரெக்ட் பண்ணிடலான்னு பார்க்க போல.
சரி இருங்க, என்ன பேசுதான்னு கேட்போம்.
ஆண்டி நான் நல்ல சமையல் பண்ணுவேன், நல்ல பாட்டு பாடுவேன், நல்ல டான்ஸ் ஆடுவேன், வீட்டு வேலை எல்லாம் நல்லா செய்வேன் ஆண்டி.
அப்படியாம்மா, என் வீட்டுல வேலை ஒன்றும் காலி இல்லையே, வேற எங்கேயாவது கேட்டு பாருமா, வேலை கிடைக்கும்.
ஐயோ, நான் வீட்டு வேலை கேட்டு வரல ஆண்டி.
வேற என்னம்மா வேணும்?
அந்த சிம்ரன் பிள்ளை மாதிரிலாம் கிடையாது, நான் உங்களை நல்ல பாசமா பாத்துக்கிடுவேன்.
ஆ பிறவு இவ என்னையோட பாசமா பாத்துக்கிடுவாளாக்கும். இரு இரு, என்ன பேசுதான்னு கேட்போம்.
உங்களுக்கு கால் வலிக்குன்னா கால் அமுக்கி விடுவேன் ஆண்டி.
என் காலு நல்லா இருக்கு, கால் வலி ஒன்றும் வரலையே.
இப்ப இல்ல ஆண்டி, ஆனா நாளை பின்ன கால் வலி வரும்ல, அப்ப நான் நல்லா அமுக்கி விடுவேன்.
அப்படியாம்மா, அப்ப நீ நர்ஸு வேலை கேட்கியோ? நர்ஸு வேலையும் காலி இல்லையம்மா.
ஐயோ ஆண்டி, வேலைய பத்தி பேசவே வரல.
என் தம்பிக்கு வேற மேலுக்கு முடியலையாம்மா, நான் அவனை போய் பார்க்கணும். நீ வேற இப்படி பேசி பாடா படுத்தாத, என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லு.
ஆண்டி, அந்த சிம்ரனை விட நான் தானே அழகா இருக்கேன்.
இப்ப என்னம்மா வேணும் உனக்கு? எதுக்குமா இந்த பாட்டு படுத்துதே?
உங்களை ஏன் மருமகளை ஏத்துக்கோங்களே.
என்னட்டி உளருதே? என்னைய உன் மருமகளை ஏத்துக்கிடணுமா?
ஐயோ சாரி ஆண்டி, என்னத்தையும் உளறிட்டேன். என்னைய உங்க மருமகளை ஏத்துக்கோங்கன்னு சொல்ல வந்தேன். எனக்கு ஏற்கனவே ஒரு மருமவா இருக்காட்டி, குப்பைன்னு ஒருத்தி. அவ என் தம்பி பிள்ளை, நல்ல அழகா இருப்பா தெரியுமா, கலெக்டருக்கு படிக்கா. அது காணாதுன்னு இப்ப என் மவன் கல்யாணம் பண்ண போற சிம்ரன் பிள்ளை வேற இருக்கா. அவளும் என் மருமவ தான். இதுல நீ எதுக்கு புதுசா வர? ஆண்டி, நான் சொல்ல வர்றதே உங்களுக்கு புரியல. எனக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அந்த சிம்ரன்லாம் வேண்டாம், நான் உங்களை நல்லா பாத்துக்கிடுவேன்.
ஏமட்டி சிம்ரனுக்கு என்ன குறை? நல்லா தானே இருக்கா?
அவ அசிங்கமா குப்பை பறக்கிறவ மாதிரி இருக்கா, நான் தான் அழகா இருக்கேன்.
இப்ப என்ன செய்யணுங்க?
அந்த சிம்ரனுக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் நடந்த நிச்சயதார்த்தத்தை கேன்சல் பண்ணிருங்க. அவங்களுக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்காதீங்க. அதுக்கு பதிலா எனக்கும் உங்க மகனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
எடு விளக்கமாத்த, நானும் போன போது போன போதுன்னு பேசிக்கிட்டே இருக்கேன். என் பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க பாக்கியோ? இப்பந்தான் சைக்கோ செல்லத்தாயி பாயிண்ட்டுக்கு வந்திருக்காங்க.
கெடுக்க பார்க்கல ஆண்டி, நான் ஆரஞ்சு மண்டையனை நல்லா பாத்துக்கிடுவேன். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்வோம். நாங்க ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமும் நல்லா இருக்கு பாத்தீங்களா? ஆ, என்ன ஆண்டி அடிக்கீங்க?
பனங்கிழங்குக்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி இருந்துகிட்டு என் மருமகளை பத்தி பேச வந்துட்டியோ? விளக்கமாறு பிஞ்சிரும் பாத்துக்கோ. அந்த குப்பைக்காரிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்ன அடிக்கீங்களா? குப்பைக்காரியா? இன்னொரு தடவை குப்பைக்காரின்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன், தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
இருங்க இருங்க, நீங்க என் மாமியாரா வந்ததுக்கு அப்புறம் உங்களை என்ன பண்ணுதுன்னு பாருங்க. ஐயோ ஆண்டி, என்னை விடுங்க, எதுக்கு இப்படி தூக்கி வச்சிருக்கீங்க?
நானும் போன போது பொம்பளை பிள்ளையாச்சே அடிக்க கூடாதுன்னு பாத்துக்கிட்டே இருக்கேன். என்ன வரத்துக்கு வர?
ஆண்டி, இதெல்லாம் மாமியார் கொடுமை. இப்படி எல்லாம் என்னைய நீங்க கொடுமைப்படுத்த கூடாது. உங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
மாமியாரா? யாருக்கு யாருட்டி மாமியாரு? நான் சிம்ரனுக்கு மட்டும்தான் மாமியாரு. உனக்கெல்லாம் இந்த ஜென்மத்துல இல்ல, எந்த ஜென்மத்திலையும் நான் மாமியார் ஆக மாட்டேன். அப்படி போட்டு அருவாளே.
என்னை இறக்கி விடுங்க.
நீ என் பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க போறேன்னு எனக்கு முன்னாலே தெரியும். உன்னை தெரியாத மாதிரி உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வாட்டுக்கு பேசிக்கிட்டே போற.
அப்போ எல்லாம் தெரிஞ்சு இருந்துகிட்டு நீங்க என்னைய சீட்டிங் பண்ணிருக்கீங்க.
தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கும் போதே இவ்வளவு ஆணவமா பேசுதியே, உன்னையெல்லாம் என்ன செய்ய? இரு, உன்னை கீழே தூக்கி வீசுதே.
வேண்டாம் வேண்டாம், கீழே தூக்கி வீசாதீங்க. ஐயோ, என்னை விட்டுருங்க ஆண்டி.
நீ உயிரோட இருந்தா தானே என் பிள்ளை வாழ்க்கையை கெடுப்ப. இன்னைக்கு உன்னை தோலை உரிச்சு தொங்க விட்டுறதேன் பாரு.
என்னை விட்டுருங்க.
இன்னொரு தடவை என் முன்னால வந்து நின்னு பேசுன காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன்.
சரியான சூனியக்கார கிழவியா இருப்ப போல.
என்னடி சொன்ன? என்ன சொன்ன?
என்னை இறக்கி விடுங்க.
இரு, உன்னை தலைகீழ மரத்துல கட்டி தொங்க விடுதேன். அப்பந்தான் உனக்கெல்லாம் புத்தி வரும். எப்பாடா, இப்பந்தான் ஊற வச்ச துணியை துவைச்ச மாதிரி மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
சைக்கோ செல்லத்தாயா கொக்கா?